விநாயகர் சிலை வச்சு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறோம்.
இல்ல, நம்ம வேணா கைது பண்ணிக்கலாம்.
நினைவேந்தல் ஊர்வலம்னு சொல்றோம். நினைவேந்தல் ஊர்வலத்துக்கு அனுமதி இல்லைன்னா எப்படி?
இல்ல, ஊர்வலத்துக்கு மறுப்பு கொடுத்தாச்சு. நீங்க மறுங்க, நாங்க மீறோம், நீங்க கைது பண்ணுங்க, அவ்வளவுதான். வேற என்ன நடவடிக்கை எடுத்துங்க. சட்டப்படி என்ன பண்றீங்களோ பண்ணுங்க, வேற என்ன பண்ண முடியும்?
ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்குற அலுவலர்கள்
யாருக்கு அலுவலகம் இல்லைன்னு இல்ல சார், நீங்க அனுமதி இல்லைன்னு சொல்றதுனாலே நிறுத்த முடியாதல்ல. ஒரு தனிநபர் வீட்டு முன்னாடி போய் 1.5 மணி நேரம் போராட்டம் பண்றாரு, அதை அனுமதிக்கிறீங்க. இல்ல ஒரு இல்லைங்க, அதெல்லாம் கிடையாதுங்க.
தமிழ்நாடு முழுக்க
அப்படி பார்க்க சென்ட்ரல் செல்வராஜ் வீட்டு முன்னால ஒரு மணி நேரம் பிஜேபி காரன் போய் நின்று ரகலை பண்ணிட்டு இருக்கிறான்.
கண்டல் செல்வராஜ் வீட்டு முன்னாடி 1.5 மணி நேரம் பிஜேபி காரனுக்கு அனுமதி இருக்கு, அது என்ன அனுமதி?
என்னங்க
எங்க அரெஸ்ட் பண்ணீங்க? 1.5 மணி நேரம் கழிச்சு அரெஸ்ட் பண்றீங்க.
அதெல்லாம் கிடையாது. 1.5 மணி நீங்க சொல்றீங்க, அதெல்லாம் கிடையாது.
இல்ல இல்ல சொல்றேன், நான் ஆர்கியூக்காக பேசல. எங்க நடக்குது அரசு? நான் எந்த அரசுனே புரிய மாட்டேங்குது.
அரசு நம்ம அரசான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
காவல்துறைக்கோ அரசுக்கு என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது.
என்னங்க உண்மையா நம்ம அரசான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
நான் என்னங்கிறேன், திராவிட இயக்க தமிழர் பேரவை பொதுச் செயலாளர் அரெஸ்ட் ஆகட்டும், முதலமைச்சர் நாலேஜுக்கு அது போகட்டும், போலாம்.
பார்த்துக்கோ, அவ்வளவுதான். அதுக்கு மேல வேற வழி இல்லை.
பேரவை பொதுச் செயலாளர் கைதாகிறாருங்கிற செய்தியாவது தலைவருக்கு தெரிவிட்டுங்கிறேன் நான்.
பேரவை சார்ந்து நம்ம வேலையை பார்ப்போம். என்னங்க இல்ல, அதாவது ஒண்ணுமே இல்லை, இஷ்யூ பண்ற மாதிரி சூழல் உருவாகுமோ நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது. என்னங்க
மீண்டும் ஒரு முறை இந்த மாதிரி வந்து நடக்காத மாதிரி
இல்லைங்க, ஊர்வலத்துக்கு அனுமதி இல்லைங்கிறது எனக்கு புரியல. நான் பொள்ளாச்சிக்குள்ள லட்ச ஊர்வலம் நடத்தி இருக்கிறோம், ஈழத்தமிழர் போராட்டத்துக்கெல்லாம் எத்தனை நடத்தி இருக்கிறோம்.
ஒரு பாதை வச்சிருப்பீங்க, ஊர்வலத்துக்கு பொள்ளாச்சியில ஒரு பாதை வச்சிருப்பீங்க.
என்ன காவல்துறையினுடைய இந்த அப்ரோச் எனக்கு புரிய மாட்டேங்குது.
இந்த பாதையில எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கிறோம்.
காந்தி செத்து போயிட்டாருங்க, காந்தி ஊர்வலத்தை எடுத்துட்டு போறதுக்கு காவல்துறை அனுமதி இல்லைங்கிறது என்ன லாஜிக்னே புரியலையே.
என்னங்க என்ன அதாவது வேற ஒண்ணு, நாங்க ஒண்ணு போய் ரகலை பண்ற ஊர்வலம் போறதுக்கோ அல்ல ஏதாவது பிரச்சனை உருவாக்குற ஊர்வலம் போறதுக்கோ கேட்கல. என்ன
ஊர்வலம் நடக்குதுங்க இந்த நாட்டுல, கோட்சேவை தூக்கிட்டு போறான்.
இங்க போய் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்குதுன்னா அதுக்கு அனுமதி விட்டு பொதுவானது அப்படின்னு அது காந்தி பொதுவான வேற ஆள் தனி திமுக காரரா காந்தி சார்? எனக்கு சந்தேகம் கேட்கிறேன், காந்தி திமுக காரரா?
கோயில்ல மாரியம்மன் கோயில் சிலையா வச்சிருக்காங்க.
கலைஞருக்கு நினைவேந்தல்னா நினைவேந்தல் ஊர்வலம் நடத்தாம இருக்குமா?
இல்ல எனக்கு புரியுதுங்க, நான் இந்த மாதிரி நெருக்கடி ஏற்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறோம், அரசுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடாது.
ஜெயலலிதாவுக்கு நினைவேந்தல் ஊர்வலம் நடத்தாம எனக்கு புரியல.
ஆனா எனக்கு காவல்துறையுடைய இந்த அணுகுமுறை புரியலங்கிறேன். காந்திக்கு நினைவேந்தல் வேற ஒண்ணுமே சொல்லல, நம்ம எதுவும் பண்ண போல. கோட்சேவை அனுமதிக்கிறீங்களே, காந்தி அனுமதிக்கலன்னு என்ன நியாயம்னு
ஒண்ணு போய் இந்த அரசாங்கத்துக்கு எதிராகவோ அல்லது ஒன்றிய அரசாங்கத்துக்கு எதிராகவோ நம்ம எந்த வேலையும் செய்ய போல.
பொள்ளாச்சிக்குள்ளேயே ஆளு
ஊர்வலம் வந்து சார் இப்ப சென்னை எல்லா பக்கமும் நாளைக்கு கூட வந்து
1ஆம் தேதி பேரணி நடக்குது, கல்வி உரிமைக்கான பேரணி சென்னையில் நடக்குது. இல்ல பொள்ளாச்சியில எனக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் வேணும். பொள்ளாச்சிக்குள்ள யாருக்குமே எந்த ஊர்வலத்துக்கும் அனுமதி இல்லையா? அதுவே தப்புன்னு சொல்றேன். எதிர்கட்சிக்கே கொடுங்க, இந்து முன்னணிக்காரன் கேட்டாலும் அனுமதி கொடுங்கிறனால ஜனநாயகம் அல்லது. அந்த ஜனநாயக மறுப்பு எப்படின்னு கேட்கறேன் நான்.
உரிமை மறுக்கப்படுற மாதிரி எங்களுக்கு தோணுது.
எனக்கு அதான் புரிய மாட்டாங்குது.
நாங்க பல்லடத்துல ஊர்வலம் நடத்துறோம்.
இது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில எத்தனை தடையை மீறி இருக்கிறோம்.
நேற்று வந்து
இல்ல நாங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பிலே மீறதுன்னு கிளம்பி முடிவு பண்ணி தான் கிளம்புறோம்.
போலாங்க, அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டு ரிமாண்ட்னாலும் ரிமாண்ட் பண்ணட்டும், போய் உட்கார்ந்து நடந்தா போகுது.
நம்ம அரசு நம்ம காவல்துறை நம்ம
இல்ல, எனக்கு புரியல.
நம்ம அரசு நம்ம காவல்துறைன்னா அவங்களுக்கு தெளிவா இருக்கு.
நம்ம அரசு நம்மளுக்கு கடமை இல்லையா? என்னங்க, சென்ட்ரல் முன்னால போய் ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு ரகலை பண்றதுக்கு போய் இருக்குது.
நம்ம காவல்துறை அவங்க நடந்துக்கிறது இல்லையே.
ஆனா நம்மளுக்கு இல்லை அப்படின்னு என்ன நியாயம் இது?
கைதே பண்ணலீங்க, ரெண்டு போலீஸ் வேடிக்கை பார்த்து அங்கிருந்து அப்புறப்படுத்தவே இல்லையே.
இருக்கு. நடக்கிற பிரச்சனை பாக்குறமே நாங்க, பார்க்காம இருக்கலையே.
இல்ல அதிகாரிகள் இருந்தா சொல்லி ஆகணும். அவருக்கு நம்ம யாருன்னு தெரியாது.
இன்னொன்னு என்னன்னா, இவர் வந்து எனக்கு யாருன்னு தெரியாது.
என்ன நோக்கத்துல பேசுறீங்களோ இவருக்கு எதிராக பேசல.
என்னங்க, இவர் வந்து எனக்கு யாருன்னு தெரியாது.
தயவு செஞ்சு ஒண்ணு புரிஞ்சுங்க, அதிகாரியை எதிர்த்து பேசல,
இவருக்கு நான் எதிராக பேசுறேன். எனக்கு ஒரு துறையினுடைய வேலை வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதா பேசுறேன் நான்.
அதைத்தான் சொல்றோம். தனிப்பட்ட முறையில் ஒரு அதிகாரிக்கு நமக்கு என்ன சங்கடம் இருக்கு?
அவர் அவருடைய வேலை செய்கிறார். அவருக்கு குற்றமா சொல்ல, அவர் வந்து அவருக்கு மேல இருந்து வர உத்தரவு தான் அவர் செயல்படுத்துவார்.
சட்டத்தை கொளுத்துற போது போலீஸ் அடிச்சு அடி வாங்குன்னு சொன்ன பெரியாருடைய தொண்டர்கள் பேசுறோம் நாங்க. சட்டத்தை கொளுத்துறாங்க, போலீஸ் அடிச்சா தலையை குமிச்சு அடி வாங்கிக்கான்னு சொல்றாரு பெரியார். உலகத்துல எங்கேயாவது போராட்டக்களை இப்படி இருந்திருக்கும்.
நீதிமன்றத்துல போய் உயர எனக்கு எவ்வளவு அதிக தண்டனை இருக்குமோ அதை கொடுங்க, ஏன்னா உங்ககிட்ட நான் நீதி எதிர்பார்க்க முடியாது முடிச்சிட்டார்.
அதிகாரிகள் தயவு செய்து இதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்கோம். நாங்க யாருக்காகவும் பேச போறோம். தனிப்பட்ட சங்கடம் எல்லாம் எங்களுக்கு இல்ல. ஒரு ஊர்வலம் போயிட்டு வந்து
நம்ம
வீட்டுல 1.5 மணி நேரம் அனுமதிக்கிறாங்க. நம்ம ஊர்வலம் கூட தடுத்து நாங்க இதே ஒரு வேற ஏதாவது ஒரு அவனை பிஜேபி அலுவலகத்துக்கு கொடி ஏற்றி போற சொன்னா நீங்க அந்த வீதியிலேயே அதையே தடுத்துட்டீங்க.
அதை தடுங்க. எங்களுக்கு நான் இதே சொல்லிடுறேன். இது ஆமாங்க, ஒரு ஜனநாயக உரிமை. நான் என்ன சொல்றேன், எதிர்கட்சிக்காரங்க நீங்க கொடுங்கன்னு சொல்றேன். நான் பேசுங்க, நான் எனக்கு மட்டும் கேட்கல, பிஜேபி காரன் பண்ணாலும் நீங்க அனுமதி ஜனநாயக பூர்வமா கொடுங்க.
அடுத்த முறை வந்து இந்த மாதிரி என்னுடைய கடமை, அது எனக்காக வந்து
இல்ல, நான் அண்ணனை வர சொன்னது காரணமே நீங்க கைதானாதானா செய்தியாக வாங்கன்னு தான் கூப்பிட்டேன். இல்லாட்டி அவரை கூப்பிட்டுருக்கவே மாட்டேன்.
செயல்பாடு இப்படி இருக்குது அப்படிங்கிறத வருத்தமா இருக்கு.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வேறறுப்போம், வேறறுப்போம். சனாதனத்தை வேறறுப்போம். வேறறுப்போம், வேறறுப்போம். காந்தியடிகளை ஒன்று புதைத்த, ஒன்று புதைத்த சனாதனத்தை வேறறுப்போம். வேறறுப்போம், வேறறுப்போம். மத வெறியை வேறறுப்போம். வாழ்க வாழ்க வாழ்கவே. அண்ணல் காந்தி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. அண்ணல் காந்தி வாழ்கவே. மலரட்டும், மலரட்டும்.
ஜனநாயக இந்தியா.
காந்தியை நினைவு கூறுகின்ற வகையிலே ஊர்வலமாக வந்து அவருக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி காவல் நிலையத்தில் அனுமதி கேட்டால் நாங்கள் காந்திகள் மாலையிடுவதற்கெல்லாம் அனுமதி தரமாட்டோம், ஆர்எஸ்எஸ்க்கு தான் அனுமதி தருவோம், பாஜகவுக்கு தான் அனுமதி தருவோம் என்கின்ற போர்வையில் இங்கே அனுமதியை மறுத்திருக்கிறார்கள். இது ஜனநாயக நாடு. மகாத்மா காந்தியடிகள் வெள்ளைக்காரர்களை எதிர்த்து போராட்டம் நடத்தி கொண்டிருந்த பொழுது அவர் சுற்றுப்பயணம் செய்தார். இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தார். அப்படி அவர் சுற்றுப்பயணம் செய்த பொழுது அவர் யாரை எதிர்த்து போராடினார் என்று சொன்னால், பிரிட்டிஷ்காரர்கள் வெள்ளையர்களை எதிர்த்து வெளியே போ என்று போராடினார். ஆனால் அவர் இந்தியா முழுவதும் பயணப்பட வேண்டும், அவருக்கு வயதாகிவிட்டது, தரை வழியிலே மார்க்க பயணம் செய்தால் அவருக்கு ரொம்ப சிரமம் என்று சொல்லி இந்தியா முழுவதும் பயணப்படக்கூடிய ரயிலிலே கடைசி பொட்டியிலே 25, அவர் ஆட்டுப்பால் தான் குடிப்பார் காந்தி, 25 ஆடுகளை உள்ளே அனுமதித்து அந்த ஆடுகளுக்கு தேவையான உணவுகளை எல்லாம் அதிலே ஏற்றிக்கொண்டு ஒவ்வொரு ஊரிலேயும் அந்த ரயில் போய் நிற்கும் பொழுது காந்தியடிகள் பின்னால் அந்த பொட்டியில முன்னால் வந்து உட்கார்ந்து அங்கே காந்தியடிகள் அந்த ரயிலில் வருகிறார்கள் என்று சொன்னால் அந்த ரயிலுக்கு பின்னால் மக்கள் எல்லாம் வந்து கூடி நிற்பார்கள். அந்த மக்களிடம் யார் ரயிலை கொடுத்து நீங்கள் போய் பிரச்சாரம் செய்யுங்கள் என்று சொன்னார்களோ அந்த வெள்ளையர்களே வெளியே போ, நீங்கள் எங்கள் நாட்டை வஞ்சிக்கிறீர்கள், நீங்கள் இந்த நாட்டை கொடுமைப்படுத்துகிறீர்கள் என்று பேசுவதற்கு அனுமதி தந்தார்கள். யார் என்றால் வெள்ளையர்கள். நாம் அவர்களை எதிர்த்து போராடினோம். ஆனால் விடுதலை அடைந்ததற்கு பின்னால், விடுதலை அடைந்து பொன்விழா கண்டு அதற்கு மேலும் 80 ஆண்டுகளுக்கு பின்னால் இங்கே காந்தியடிகளுக்கு ஒரு மாலை இடுவதற்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்குது. யாருக்கு? இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசை தூக்கி பிடித்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய செயல்களையும் திட்டங்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கின்ற பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு அனுமதி இல்லை. என்ன ஒரு வேடிக்கை என்று நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள். காந்தியடிகள் படுகொலை செய்யப்பட்டார். ஏன் படுகொலை செய்யப்பட்டார்? இந்த இயக்கம், திராவிட இயக்கம், காந்தியை ஒழிப்பதற்காகவே துவக்கப்பட்டது. காந்தியை ஒழிப்பதுதான் என்னுடைய பணி என்று தொடர்ந்து பெரியார் காங்கிரஸ் கட்சியிலே இருந்து விலகி வந்து காந்தியை ஒழிப்போம் என்கின்ற முழக்கத்தோடு தான் அவர் பயணித்தார். பார்ப்பனர்கள் எல்லாம் போய் இப்போ எல்லாரும் படிக்க வந்துட்டாங்க. தமிழ்நாட்டுல சூத்திரர்கள் பூரா படிக்கிறாங்க. சூத்திரர்கள் சொன்னா இங்க இருக்கக்கூடிய நாம எல்லாரும் தான், எல்லா சாதிக்காரர்களும் தான். இவர்கள் எல்லாம் இப்ப வெளுக்கிறவன் வெளுக்கிறது இல்ல, சிரைக்கிறவன் சிரைக்கிறது இல்ல, செருப்பு தைக்கிறவன் செருப்பு தைக்கிறது இல்ல, விவசாயி உழுறது இல்ல. இவர்கள் எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு இவர்கள்லாம் இன்ஜினியராகவும் டாக்டராகவும் வக்கீலாகவும் மாறிட்டாங்கன்னா அந்த வேலையெல்லாம் யாரு செய்வாங்கன்னு காந்தி கிட்ட கேட்கும் பொழுது காந்தி சொன்னார், ராமசாமி சொல்லுவது சரிதான், இனி நீங்க திருந்த மாட்டீங்களா? நாடு மாற மாற நாம மாறிக்கணும், அவர்கள் எல்லாம் வரணும். உன்னுடைய வேலை என்ன? ஓதுதல் ஓதுவித்தல் தானே. நீ மந்திரம் ஓதணும், உன்னுடைய பிள்ளைகளுக்கு மந்திரம் கத்துக் கொடுக்கலாம்ல. நீ வக்கீல் ஆகலாம், நீ டாக்டர் ஆகலாம், நீ கலெக்டர் ஆகலாம், நீ பிரதமர் ஆகலாம், நீ முதலமைச்சர் ஆகலாம். ஆனா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சூத்திரர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மக்களை அந்த நிலைக்கு வருவதற்கு தடுப்பீர்கள் என்று சொன்னால் நானும் பெரியாராக மாறுவேன் என்று காந்தி சொன்ன காரணத்தினால் காந்தி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய 30 கோடி மக்களுக்கும் அன்றைக்கு கடவுளாகவே பார்க்கப்பட்டார். தந்தை பெரியாரே சொல்லுவார், நான் ஏதோ சில ஆயிரம் பேரை வச்சுட்டு கட்சி நடத்திட்டு இருக்கிறேன், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் காந்திய தெய்வமா பார்க்கறாங்க, என்னுடைய கருத்தை காந்தி சொல்வார் என்று சொன்னால் காந்தி கொல்லப்படுவார் என்று 1928 கோவையில உக்கடத்துல மைதானத்துல காந்தி சொன்னாரு, பெரியார் சொன்னாரு. அது 48ல டெல்லியில நடந்தது. இதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த காந்தியும் பெரியாரும் இல்லை என்றால் இன்றைக்கு காவல்துறையில நீங்கெல்லாம் இல்லை என்பதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். யாருக்கு அனுமதி கொடுக்கணுங்கிறத உன் வரலாறுகளை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை வழங்கிய அனைத்து தோழர்களுக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.
ஒன்றென நினைத்து மனித நேயத்தை நடைமுறை வழிமுறையாக கொண்டும் வாழ்வேன். அனைவரும் நல்லிணக்கம் பேணுவேன்.
தமிழ் மணந்து வேக வேண்டும் என்கின்ற ஈழத்து கவிஞனின் பாடல் வரிகளை என்னுடைய நினைவில் நிறுத்தி என்னுடைய உரை தொடங்குகிறேன். 2024 ஜனவரி 30 நம்முடைய இந்திய தேசத்துக்கு வெள்ளையர்களிடமிருந்து சுதந்திரத்தை வளர்ச்சி மனிதநேய வளர்ச்சியாக இருக்க வேண்டும், மத நல்லிணக்கத்துடன் கூடிய வளர்ச்சியாக இருக்க வேண்டும். சாதி மத வெறுப்புகளுக்கு எந்த இடத்திலும் நாம் மிக கடுமையாக போராடி தன்னுடைய வழக்கறிஞர் தொழிலை இதற்காக தியாகம் செய்து போராடிய காந்தியாருடைய நினைவு நாள் அப்படின்னு சொன்னோம். நம்முடைய தோழர் அழகா குறிப்பிட்டாங்க, இது நினைவு நாள் இல்லைங்க, படுகொலை செய்யப்பட்ட நாள். ஏன் படுகொலை செய்தாங்க அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா? படுகொலைன்னு சொன்னதுமே காந்தியா படுகொலை செய்யப்பட்டார், இந்தியாவுடைய தேசப்பிதா இல்லையா? இந்தியாவுடைய தேசப்பிதாவை படுகொலை யார் செஞ்சா அப்படின்னு கேட்டா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பிரக்யா சிங் தாக்கூர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரக்யா சிங் தாக்கூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மையார் வந்து பாத்தீங்கன்னா, அவர்களுக்கு இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி செய்த நினைவு என்ன? எல்லா வகையிலும் பாத்தீங்கன்னா எல்லா வகையிலும் அநியாயங்களை அட்டூழியங்களை முன்னால நிறுத்திட்டு இது காந்தி தேசம் இன்னைக்கு முன்னால வந்து நின்னுக்கிறானே, வெக்கமா இல்ல? இந்த வெக்கமா இல்லையான்னு கேட்கிற கேள்விதான் 2021 மே மாதத்துக்கு முன்னால வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் பதில் சொல்லும். தமிழ்நாட்டில் நாம் எல்லாம் எப்பவுமே சரியாதான் இருக்கிறோம். இந்த 10 ஆண்டுகள்ல அந்த ஆட்களுக்கு நாம் எந்த விதமான அனுமதியும் கொடுக்கல. 40 நமதே என்கிற நிலைமையில் தான் தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாட்டினுடைய மக்களும் இருக்கிறார்கள், எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மதவெறி பிடித்த ஒரு கூட்டத்தை திரும்ப திரும்ப நாம் கொண்டு வந்து உட்கார வைத்தால் அவர்கள் செய்கிற தவறு நமக்கு இங்க வலிக்குது. நியாயம்தானா? இந்த நியாயம்தானான்னு கேட்கிறதுக்காகத்தான் அண்ணன் தளபதி அவர்களுடைய மிகப்பெரிய ஒருங்கிணைப்புல, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய மிகப்பெரிய ஒருங்கிணைப்புல ஒரு பெரிய கூட்டணி, சாதாரண கூட்டணி இல்ல, எல்லா ஊர்லயும் இருக்கக்கூடிய மதவெறிக்கு எதிரானவர்கள் அனைவரும் ஒன்னா சேர்ந்து நிக்கிறோம். நிக்கிற கூட்டணி வெல்லும், அதுல சந்தேகமே கிடையாது. இதை காலம் சொல்லும். வாய்ப்பே இல்லை அவங்களுக்கு, எந்த சூழ்நிலையிலும் வாய்ப்பில்லை. வாய்ப்பில்லாத பாரதிய ஜனதா, வாய்ப்பில்லாத பாரதிய ஜனதா வெறி கொண்டு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை பாருங்க. எல்லா வகையிலும் மத நல்லிணக்கத்தை ஏதோ ஒரு வகையில் உடைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் உடைக்கணும்னு நினைக்கக்கூடிய மத நல்லிணக்கத்தை எல்லா வகையிலும் தூக்கி நிறுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய அரசுதான் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய அரசு. மறந்து விட வேண்டும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற ஒரு மனிதன் தமிழ்நாட்டில் இருக்கின்ற வரை இவர்களால் தமிழ்நாட்டை அசைக்க முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். அந்த தெரிந்த காரணத்தினால வெறி பிடிச்சு அலையறாங்க, வெறி பிடிச்சு அலையறாங்க. 4 நாளைக்கு முன்னால நம்முடைய தென்றல் செல்வராஜன் வீட்டு முன்னால போய் நின்னுட்டு 50 சங்கிகள், மிகப்பெரிய சத்தம். சங்கினாலே யாருன்னு பாத்தீங்கன்னா மக்களை அமைதியா வாழ்ற கூடாதவனெல்லாம் சங்கி. அந்த சங்கி தான் அண்ணன் வீட்டு முன்னால போய் நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கான். என்னடா ஆர்ப்பாட்டம்னு கேட்டா முகநூல்ல அவர் பதிவு போட்டிருந்தாராம். முகநூல்ல பதிவு போட்டிருந்தா நீ வழக்கு போடு, முகநூல்ல பதிவு போட்டிருந்தா எதிர்பதிவு போடு, முகநூல்ல வழக்கு போட்டிருந்தா விவாதம் பண்ணு, வீட்டு முன்னால போய் மறியல் செய்வ ஆர்ப்பாட்டம் செய்வேன்னு சொன்னா எங்களுக்கு ஆள் இல்லையா? எங்கள்கிட்ட உன்னை விட கூடுதலான கூட்டம் எங்க கூட இருக்கு. உன்னை விட மிக அதிகமான கூட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டம் வச்சிருக்கோம், திராவிட மாடல் அரசு வச்சிருக்கோம்.
இருக்கோம். இன்னைக்கும் சொல்லுறேன், எச்சரிக்கையா சொல்றேன், திமுக காரன் வந்து எங்களுடைய தலைவருடைய கட்டுப்பாட்டுக்கு கட்டுப்பட்டு கை கட்டி போட்டு அமைதியா நின்னுட்டு இருக்கோம். இன்றைக்கும் சொல்றேன், இது போல நிலைமை தொடர்ந்து இருக்கும்னு சொல்ல முடியாது. எங்களுடைய தலைவரும் எங்களை கட்டி போட்டே வச்சிருப்பாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒளிகாரைகளா சுத்திட்டு இருக்கிறீங்க, ஒளிகாரைகளா சுத்திட்டு இருக்கிற நீங்கள் ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, ஆடிய மாடு அடங்கியே தீரும், ஆடிய மாடு அடிமாடாக போயே தீரும். ஆடிய மாடு அடங்குவதற்கு நாள் அதிகம் இல்ல. 2024 இதற்கான பதிலை சொல்லும். பொள்ளாச்சி மக்கள் உதய சூரியனுக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செஞ்சது என்ன? பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இலவசமாக பேருந்து பயணத்திலே பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கத்தில். பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் சொத்துல சமபங்கு கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வாழ்க்கை போராட்டத்தை எல்லா வகையிலும் சமபங்கு கொடுத்து நம்முடைய தளபதி அவர்களும் தலைவர் அவர்களும் காத்தாங்க என்பது உண்மை. மறுக்க முடியுமா? விவசாயிகளுக்கு இலவசமாக மின்சாரம் கொடுத்து இன்னைக்கும் பாத்தீங்கன்னா போர் ஓட்டு 1000 அடி போர்ல இருந்து கம்ப்ரசர் வெளியே தண்ணி வருதுன்னா அதுக்கு காரணம் கலைஞர். தூங்கும் போதெல்லாம் கலைஞர் நினைச்சிட்டு தூங்கணும் விவசாயிகள். அந்த அளவுக்கு மிகச்சிறப்பான மக்கள் பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தளபதி. நான் கேட்கிறேன், இந்தியாவுடைய பிரதம அமைச்சராக பொறுப்பேற்று 10 ஆண்டு காலம் இந்தியாவை கொண்டு குழியில தள்ளி இருக்கக்கூடிய நம்முடைய மோடியோட கூட்டம் எப்படி குழியில தள்ளி இருக்க? பெட்ரோல் டீசல் விலை குறைவா இருக்கா? அறிவிச்சிய பெட்ரோல் 60 ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்து வெக்கமா இல்ல? கேட்க ஆள் இல்லை நினைச்சியா? வெட்டி கேட்டாலும் வெட்டி போட்டாலும் தட்டி கேட்பதற்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டம், திராவிட மாடல் கூட்டம் தயாராக இருக்கிறது. இன்னைக்கு கேஸ் சிலிண்டர் விலை என்ன? கேஸ் சிலிண்டர் விலை என்ன யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணு, அக்கௌண்ட் ஓபன் பண்ணுன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணி உங்களோட பணத்தை மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி அடிச்ச கொள்ளை மட்டும் 6000 கோடி. மறுக்க முடியுமா? நம்முடைய மாண்புமிகு அமைச்சராக இருந்து நம்ம பாக்கெட்ல எல்லாம் செல்போன் இன்னைக்கு காசே இல்லாம போயிட்டு இருக்க, காசே இல்லாம பேசிட்டு இருக்கிறமே, மாசம் இவ்வளவு கட்டினீங்கன்னா எவ்வளவு வேணாலும் பேசுன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறமே, இந்த செல்போன் நம்ம பாக்கெட்டுக்கு வர்றதுக்கு அடிப்படை காரணமாக இருந்தவர் மாண்புமிகு முன்னாள் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் நம்முடைய அண்ணன் ஆ. ராசா அவர்கள். அந்த ராசா அவர்கள் மீது தவறான பொய்யான குற்றச்சாட்டு 1,76,000 கோடின்னு சொல்லி தினமலர் பத்திரிகை பாத்தீங்கன்னா எத்தனை சைபர் போனது தெரியாம போட்டு இருந்தான். இன்றைக்கு 7.5 லட்சம் கோடி அநியாயமாக கொள்ளையிட்டு இருக்குது. 7.5 லட்சம் கோடி இந்தியாவினுடைய பணம் அநியாயமாக பாஜக காரர்களால் கொள்ளையடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சிஏஜி அறிக்கை கொடுத்தது. தினமலர் எங்க போயிட்டான்? என்ன தின்னுட்டு இருக்கான்? பேச மாட்டான். தினமலர் பேச மாட்டான். ஏன்னா அவனுக்கு சாதி பற்று இருக்குது, மதப்பற்று இருக்குது, நாளை காப்பாத்தணும் இருக்கா, போராடிட்டு இருக்கான். என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா நம்மால் தான் வந்து நிற்பான். நான் கேட்கிற ஒரே கேள்வி, இந்து என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு எல்லா இடத்திலும் நான் தான் இந்து, நான் தான் இந்துன்னு வர்றீங்களே, ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன், ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன். இங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயில்ல போய் உள்ள நான் போய் கடவுளை பார்த்து பேசிக்கிறேன்னு பேச முடியுமா உங்களால? நான் கேட்கல, நம்முடைய மனித நேயத்தினுடைய பண்போட கேட்கிறேன். நாங்க கடவுளை கும்பிடுறதே இல்ல. கடவுள் இருக்குன்னு சொல்ற ஒரு கூட்டம் இருக்காங்க, இந்த கடவுள் இருக்குன்னு சொல்றவங்க இருக்காங்க, அந்த கடவுள் இருக்குன்னு சொல்றவங்க இருக்காங்க, இன்னொரு கடவுள் இருக்குன்னு சொல்றவங்க இருக்காங்க. யாரையும் நாங்க குற்றமா சொல்லல, அது அவங்க அவங்களுடைய தேவை, எந்த இடத்துல மறுக்க விரும்பல. ஆனால் சம உரிமை எல்லாருக்கும் வேணும்னு கேட்கிறோம், சம உரிமை எல்லாருக்கும் வேணும்னு கேட்கிறோம். ஓட்டு போட போகும்போது மட்டும் நீ இந்து, நீ இந்து, நம்ம இந்துக்கு தான் ஓட்டு போடணும்னு பேசுறீங்களே. நான் கேட்கிற ஒரே கேள்வி, நீங்க கோயிலுக்கு போகும்போது நீ வாப்பா நீ இந்து தான் உள்ளவா போலான்னு கூப்பிடுறீங்களா? இல்ல இல்ல. அப்ப யார் இந்து? அந்த 3% இருக்கக்கூடிய பார்ப்பன கூட்டம் மட்டுமே இந்துக்கள். அந்த 3% இருக்கக்கூடிய பார்ப்பன கூட்டம் மட்டுமே இந்துக்கள். மற்றவர்கள் எல்லாம் அவர்களுக்கு அடிவருடிய வேலை செய்யணும்னு நினைக்கிற அந்த கூட்டத்தினுடைய போக்கை வன்மையாக கண்டிக்கிறோம் என்று சொல்லி மத நல்லிணக்கம் நாள் என்று சொல்லி எல்லா மதத்தையும் சேர்ந்தவர்களும் சமமாக இருக்க வேண்டும், மனிதர்கள் சமமாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் போராடி கொண்டிருக்கிற கூட்டத்துக்கு விநாயகர் சதுர்த்திங்கிற பேர்ல ஊர் பூரா ஊர்வலம், ஊர்வலத்துக்கு அனுமதி. எந்த மதமா இருந்தாலும் அந்த மதத்துக்கு அனுமதி. இந்தியாவினுடைய தேச தந்தையாக இருக்கக்கூடிய காந்தி அவர்களுடைய நினைவு நாள் ஊர்வலத்துக்கு காவல்துறையில் அனுமதி கேட்டா அனுமதி இல்லைங்கிறாங்கப்பா பொள்ளாச்சியில. எனக்கு என்னன்னு புரியல. அனுமதி இல்லைன்னு சொல்லக்கூடிய காவல்துறையினுடைய போக்கை நான் கண்டிக்கிறதா, இல்ல உங்களோட உயர் அதிகாரிகள்லாம் சங்கிகளா மாறிட்டாங்களா, மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் சங்கிகளா மாறிட்டாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வருது, வேற ஒண்ணும் இல்ல. ஏன்னா அவன் என்ன செஞ்சாலும் சரி, அவன் சொல்லும் போது சாமி பேரை சொல்லி செஞ்சிடறான். முறை இல்லை, சரியான நடவடிக்கை இல்லை என்பதுதான் உண்மை. இது போன்ற நிலை தொடருமானால் நாங்க எங்களுடைய செயல்பாடுகள் வேற மாதிரி இருக்கும். ஆனாலும் எந்த சூழ்நிலையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு பங்கம் வருகின்ற வகையில் ஏதாவது ஒரு அதிகாரி நடந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு எதிர்கட்சிக்காரன் அவன் இவன் எவனாக இருந்தாலும் என்னுடைய தலைவனுடைய அரசை குற்றம் சொல்வதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் தடை செய்வதற்கு நினைத்தீர்களானால் எங்களுடைய போக்கு வேறு மாதிரியாக இருக்கும் என்கின்ற உறுதியை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க காந்தியாருடைய புகழ், வளர்க இந்தியா கூட்டணி. 24இல் வெற்றி உறுதி. நன்றி, வணக்கம்.
துணை செயலாளர் தோழர் சண்முக பிரபாகரன் நன்றி கூறுவார்.
நினைவு நாளை முன்னிட்டு இங்கு வருகை தந்த திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் ஐயா சிற்பி செல்வராசு உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர கழக செயலாளர் அண்ணன் நவநீத கிருஷ்ணன் உள்ளிட்ட திராவிடர் விடுதலை கழகம்,
போதுமில்ல, 10 நிமிஷம் தான், 10 நிமிஷம் பிளான் பண்ணேன்.
வெல்ஃபேர் கட்சி அனைத்து தோழமை இயக்க இந்த கூட்டத்தில் காவல்துறைக்கும் மீண்டும் ஒரு காந்தி.
உள்ளிட்டானா எல்லாரும் வந்துட்டாங்க.